அவரு அவர் அவர் என்ன பண்ண உணவகத்தின் உரிமையாளர் அவர் பேசின அந்த இது உங்களுக்கு புரியுது ஏன்னா இந்த ஜிஎஸ்டி இந்த சரக்கு மட்டும் சேவை வரியால எவ்வளவு தூரம் வர்த்தகர்களும் மக்களும் பாதிக்கப்படுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்ப என் உடம்புல இருக்கிற இந்த சட்டை இந்த காலனி இந்த இடைவாறு இந்த கடிகாரம் எல்லாத்துக்கும் வரி அப்போ ஒரு மனிதன் ஒரு வீடு கட்டணும்னு போனா கூட அவன் வரி தான் கட்ட முடியுமே அப்படியே கம்பிக்கு வரி செங்கலுக்கு வரி சிமெண்ட் வரி சாந்துக்கு வரி அப்படின்னா அவன் வந்து வாழவே முடியாத சூழ்நிலை தள்ளிட்டாங்க அததான் அவர் அவர் கேட்கறாரு அவர் கேட்கிறாரு இப்ப அவர் அந்த கேள்வி வந்து நியாயம்னு நாடெங்களும் பரவிடுச்சு அது அதான் அதிகாரம் வந்து அத பணி வைக்கிறது அவர் எவ்வளவு தான் வருத்தம் தெரிவிச்சாலும் அவர் கேட்ட கேள்வியில் இருக்கிற உண்மையை சத்தியத்தை யாராலும் மறைக்க முடியாது பிரச்சனையா வேற ஏதாவது கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி எத்தனை வந்தாலும் சரி மதுவை ஒழிக்கட்டும் வரட்டும் தம்பி நீங்க மதவாதத்தை எதுக்குறோம் அது மதவாதம் இது மதுவாதம் ரெண்டுமே அழிவு என்ன மதவாதிகள் கொஞ்சம் சத்தமா சத்தம் போட்டு அடிச்சு கொள்வாங்க இவன் சத்தம் இல்லாம குடிச்சு கொள்வோம் தான் குடிக்க வச்சு கொள்வான் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது மதுவை ஒழிக்கட்ட அப்புறம் பேசுவோம் இவ்வளவு காலம் ஒழிக்காத மதுவை இப்ப ஒழிக்கட்டும் பேசுவோம் பதினாறுல ஒழிப்போம் நாங்க இருபத்தி ஒண்ணுல அதை பத்தி பேசவே இல்லை எங்காவது மது கடைகளில் டாஸ்மாக் கடைகள்ல விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு அந்த விற்பனையாளர்களை பணி அதாவது தற்காலிக பணி நீக்கம் செஞ்சதை உலகத்தில் எங்கேயா பார்த்திருக்கீங்களா தம்பி எங்கேயா பார்த்திருக்கீங்களா இது ஒரு நடவடிக்கை எப்படி எடுக்க முடியும் எப்படி அவங்க விற்பனையை கூட்ட முடியும் ஒரு இடத்துல அறைக்குள்ள உட்காந்து விற்கிறவங்க குடிக்க வர எண்ணிக்கை எப்படி அவன் பெருக்க முடியும் குடிகார எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அரசு வந்து வருத்தப்படுது இரண்டாவது அந்த விற்பனையாளரை தூக்கி தற்காலிக பணி நீக்கம் செய்யுது இந்த அரசு ஒழிக்கும் நீங்க சொன்னீங்கன்னா அன்னை சொல்றத நான் வரவே வரவேற்கிறேன் ஒழிச்சிட்டா நம்ம அதிமுக வென்று போட்டோம் என்ன இருக்க என்ன கொடுக்கல நான் எங்க அண்ணன் சொல்றது நீங்கள் இந்த ஜனநாயக ஆற்றல் எல்லாரும் வரணும் மதுவுக்கு எதிரான எங்க ஐயாவை கூப்பிடணும் பாமக அழைக்கணும் அம்மாக்கான எங்கள் ஐயா வர்றாங்க எங்கள் ஐயாச்சு சின்ன அன்புமணி வர்றாங்கன்னு நான் சொல்ல பாலு கூட வரலாம் ஒரு பிரதிநிதி வரலாம் இல்ல அவர் மதுவுக்கு எதிரானிக்கிறது யார் இந்த மண்ணில் நீண்ட காலமா எனக்கு வந்து எங்கள் அண்ணன் அழைக்கணும் இல்லை அழைக்காம கூட நான் போவேன் நான் அங்கே இருந்தவன் தானே அதில் எனக்கு ஒன்றும் இல்லை ஆனால் என்னை அழைக்கல

நீங்க சொல்றீங்கன்னு என்ன சொல்றீங்களே இப்ப நீங்க சொல்லுங்க ஆமா வந்திருக்கேன்னு ஏதாவது சான்று இருக்கா ஆர்டிஐல கேட்டிருக்கேன் இது வரைக்கும் எனக்கு தகவல் அறிவுரிமையில கேட்டிருக்கேன் எனக்கு இதுவரை வரல நீங்க நம்புறீங்களா பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா இந்த மூணு ஆண்டுகள்ல தம்பி நரிக்குறவர் வேற நரிக்குறவர் கிடையாது அவங்க குருவிக்காரர்கள் அவங்க அக்கி பிக்கி அவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவர்கள் புறவருங்கிற ஆதி தமிழ் குடி அந்த இங்க இடமே கிடையாது அவங்களுக்கு சாதி தாண்டதுல இல்லன்றீங்க ஆனா இவங்க வந்து முதலீடு பண்ற உடைய தொழிலாளர்களுக்கு இடம் வந்து தனியா ஒதுக்குறாங்க மக்கள் கிட்ட இருந்து முடிஞ்சி அந்த இடத்தை பாக்குறீங்க எப்படி பாக்கல கொடுமையா பாக்குறேன் என் நிலத்தை நாட்டை அடமான வைக்கிறதா பாக்குறேன் விற்கிறதா பாக்குறேன் அதனாலதான் நான் எதிர்க்கிறேன்